சின்ன திரையில கப்புள்ஸா வலம் வர அமீர் பாவனி ரெண்டு பேருமே அவங்களோட மேரேஜ் பத்தி முக்கியமான அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான ரெட்டை வால் குருவி அப்படிங்கிற சீரியல் மூலமா சின்ன திரையில அறிமுகமானவன் தான் பாவனி ரெட்டி. 4 மாசத்துல இந்த சீரியல் முடிவுக்கு வந்த நிலையில அடுத்ததா பாசமலர் அப்படிங்கிற சீரியல்ல நடிக்க கமிட் ஆனாங்க. அந்த சீரியல்ல நடிச்சப்போ பாவனி அதுல நடிச்ச ஹீரோ பிரதீப் குமாரை லவ் பண்ணாங்க. இதை தொடர்ந்து கடந்த 2017 பிப்ரவரி 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு பிரதீப்பை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க பாவனி. பிரதீப் கூட நடந்த மேரேஜ் 4 மாசத்துலயே முடிவுக்கு வந்துருச்சு. பாவனியோட ஹஸ்பண்ட் பிரதீப் கடந்த 2017 மே மாசம் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவரோட மறைவுக்கு அப்புறம் மறுபடியும் சின்ன திரைக்கு வந்த பாவனி விஜய் டிவில ஒளிபரப்பான சின்ன தம்பி அப்படிங்கிற சீரியல்ல பிரஜனுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தாலும் பாவனிக்கு தனி ரசிகர் பட்டாலுமே உருவாச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் சீசன் 5ல கண்டஸ்டன்டா கலந்துக்கிட்டாங்க பாவனி. இந்த ஷோல வைல்டு கார்டு என்ட்ரியில உள்ள வந்த அமீர் பாவனி மேல லவ் ஆகி அந்த ஷோலே ப்ரொபோசல் பண்ணியிருந்தாரு. ஆனா அமீரோட லவ் பாவனி ஏத்துக்கல. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜை மறக்க முடியாததுனால அமீரோட லவ் ஏத்துக்க முடியல அப்படின்னு விளக்கம் அளிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பிபி ஜோடிகள் ஷோல அமீரும் பாவனி இணைஞ்சு டான்ஸ் ஆடினாங்க. இந்த ஷோ அப்போ அமீர் கூட க்ளோஸ் ஆனதுனால அவரோட லவ் ஏத்துக்கிட்ட பாவனி அவர் கூட லிவிங் டுகெதர்ல ஒரே வீட்டுல வாழ்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம பிபி ஜோடிகள் ஷோலையும் டைட்டில வின் பண்ணாங்க. கடந்த 2 வருஷமா லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு வந்த இவங்க கிட்ட அடிக்கடி கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ மேரேஜ் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரு வழியா ரெண்டு பேருமே ஆன்சர் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி ரீசெண்டா அவங்க கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வர நவம்பர் மாசம் இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.